வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வற்றாப்பளையில் வந்து கண்ணகி அம்மன் கோயிலில் தான் நிற்கிறேன். இந்த ஆலயம் வந்து, இந்த கோயில் வந்து இலங்கையின் வடபகுதியில், அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயிலுக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கிறேன். ஆனால் அந்த காணொளி உங்களுக்கு தர முடியாமல் போயிட்டுது. இருந்தாலும் நான் மீண்டும் அந்த காணொலியை உங்களுக்கு தர வேணுமென்ற ஆவலில் நான் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில், அதாவது அந்த நந்திக்கடல் அருகே உள்ள இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ பாருங்கோ, அந்த ஆலயத்தை நோக்கித்தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இந்த கண்ணகி அம்மன் என்பது தமிழ் நூல்களில், அதாவது சிலப்பதிகாரம் போன்றவையில் வந்து பெண்ணினுடைய ஒரு வீரத்தாயாக கருதப்படும் ஒரு புராண பாத்திரம்தான் இந்த கண்ணகி அம்மன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கோயிலில் வந்து நிறைய பூசைகள் எல்லாம் நடக்கும் என்று சொல்லுவினோம். அதிலும் நிறைய விசேஷங்கள் எல்லாம் இருக்குது. இந்த கோயில் வந்து பழமையானது என்று கூறப்படுகின்றது. அதாவது கஜபாகு அரசன்ற காலத்தில் இந்த கோயில் வந்து அம்மன் வழிபாடு பிரபல்யமாக வந்ததுன்னு சொல்லி வரலாறுகள் வந்து சொல்லப்படுகிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயத்தை நான் மீண்டும் தரிசனம் செய்கிறதுல மிகவுமே சந்தோஷப்படுறேன். ஏன்னு சொன்னால் நான் முதல் தடவை தரிசனம் செய்து அந்த காணொலியை உங்களுக்கு தர முடியாமல் போயிட்டது. என்னுடைய பக்கத்திலிருந்து அது சில தவறுகளால் அப்படி அழிஞ்சு போயிட்டது. மிகவும் வருத்தம். அந்த பதிவை உங்களுக்கு மீண்டும் தரணும்னு சொல்லி, அதால் நான் திரும்பவும் இந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயிலை நோக்கி வந்திருக்கிறேன். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வைகாசி மாதத்தில் வந்து, அதாவது வைகாசி மாத திங்கள் தினம் இந்த கோயிலில் வந்து முக்கிய திருவிழா.
எங்களோட மக்களையும் காட்டுவோம்.
கடலில் போய் அந்த தண்ணீரை எடுத்து அதுக்கு நிறைய பூசைகள் எல்லாம் செய்து அந்த தண்ணியை கொண்டு வந்து இங்கே விளக்கேற்றுவினம். இது வந்து இந்த கோயிலில் ஒரு விசேஷமான ஒரு வழிபாடாக நடக்கும். அது ஒரு பெரிய ஒரு அற்புதம் என்று சொல்லித்தான் நாங்கள் நினைக்க வேணும். என்னென்னு சொன்னால் தண்ணியில் விளக்கு எரியுமா? எரியாது. எரியுதுன்னு சொன்னால் அது பெரிய ஒரு அற்புதம் தானே. அப்படியான ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். இங்கே வந்து நவராத்திரி மற்றது சிவராத்திரி விழாக்கள் வந்து, அதாவது பொதுவான விழாக்களும் வந்து இங்கே கொண்டாடுறதாக சொல்லப்படுகிறது. இங்கே வந்து சிறப்பான அம்சம் என்று சொல்லப்போனால் அந்த கடல் நீரில் விளக்கு எரிக்கும் விசேஷம்தான் பெரிய ஒரு விசேஷமாக கொண்டாடுவினம். கோவிலுக்கு அருகே உள்ள அனிச்சை மரம் அதுவும் பெரிய ஒரு அதிசயம் என்று சொல்லிவினம். பாருங்க, இதில் வந்து கற்பூரம் எல்லாம் கொளுத்துவினம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பானையில் காட்டுறேன்னு பாருங்க. இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் அந்த கண் கண் மாதிரி இருக்கும். அந்த பானையில் வந்து தீபங்களை எல்லாம் ஏற்றி வைப்பினம். அந்த பானை தான் இது. பாருங்க, நான் கிட்ட காட்டுறேன். அந்த பானையை சுற்றி கண் கண்ணாக ஓட்டைகள் இருக்கும். நான் நினைக்கிறேன் அது தீச்சட்டி அப்படி ஏந்துறது என்று தான் நான் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் ஆலயத்துக்கு உள்ளே போவோம். உள்ளே போய் நாங்கள் அந்த சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாத்தையும் வடிவாக அணிஞ்சு கொண்டு ஆலயத்துக்குள்ளே போகிறதுக்கு ஆயத்தமாகிறேன். பாருங்க, ஆலயத்துக்குள்ளே நாங்கள் உள்ளுக்கு போய் கொண்டு இருக்கிற வாசலில் இங்கே வந்து வேலை நடந்து கொண்டு இருக்குது. அதால் நிலங்கள் எல்லாம் வெள்ளை மாவு போன்ற படிவங்கள் மாதிரி இருக்குது. இந்த கோயிலில் வேலை நடந்து கொண்டு இருக்குது.
வேலை நடக்குது.
இருந்தாலும் அங்கே பூசை வழிபாடுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. சரியான நேரத்துக்கு தான் நாங்கள் போயிருக்கிறோம். போய் அங்கே அர்ச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் நாங்கள் போனாங்கள். இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னு சொன்னால், நாங்கள் அங்கே அர்ச்சனை எடுக்க மறந்துட்டோம். இருந்தாலும் அந்த ஐயா எங்களுக்கு ஒரு அர்ச்சனை பையை தந்து எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தையும் குங்குமமும் சந்தனம் திருநீர் எல்லாம் அணிந்து எங்களுக்கு நல்ல சந்தோஷமாக வழி அனுப்பி வச்சிருந்தவ. பாருங்கோ, நல்ல நிறைவான ஒரு வழிபாடு. மிகவும் சந்தோஷம் பார்த்தது. தீபங்கள் எல்லாம் எரியுது. நல்ல ஒரு தரிசனம் என்று தான் சொல்லணும். மனசுக்கு நிறைவாக இருந்தது. இரண்டா நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி முதல் போகைக்கு வந்து இப்படி பூசைகள் ஒன்றும் நடக்கையில் ஆலயத்தை மட்டும்தான் சுற்றி பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த முறை நாங்கள் போகைக்குள்ள வந்து நிறைவான ஒரு ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. அதாவது அமைதியாக ஆறுதலாக ஒவ்வொன்றையும் பார்த்து நாங்கள் வணங்கி அதை பற்றிய ஏற்கனவே இந்த புராண கதைகளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். கண்ணகை அம்மனுடைய கதைகள், அவர் வந்து இங்கே மாடுகள் மேய்க்க வந்த சிறுவர்களிடம் பசியாக இருக்குது என்று சொல்லி கூறிய கதைகள், பேன் பார்க்க சொன்னபோது அவையெல்லாம் வந்து அந்த சிறுவர்களுக்கு 1000 கண்ணாக கண்கள் போன்று காட்சியளித்ததாக கதைகள் எல்லாம் இங்கே இருக்குது.
வேலை நடந்து கொண்டிருக்குது.
அப்போ இந்த வரலாறுகள் எல்லாத்தையும் அந்த ஆலயத்தில் அழகாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரம் எங்களுக்கு கிடைச்சிருந்தது. ஏன்னு சொன்னால் இந்த ஆலயத்தில் நாங்கள் போகும் பொழுது அதிகமான மக்கள் இருக்கையில் ஓரளவான மக்கள் தான் இருந்தவ. ரெண்டபடியாக எங்களுக்கு ஏற்றபடி நாங்கள் அழகாக தரிசனம் செய்து அந்த ஆலயத்தை இப்போ வலம் வந்து கொண்டிருக்கிறோம். இது ஆலயத்தினுடைய பின்பகுதி பாருங்கோ. இங்கே அப்படியே நீட்டுக்கு குதிரைகள் வடிவில் தூண்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். நல்ல அழகாக இருக்கும் பார்க்க. நல்ல ஒரு தோற்றத்தில் காட்சியளிக்குது. இந்த வேலைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அங்கே நடந்து கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்க முடிஞ்சது. வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த ஆலயம் இவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொன்னால், வேலைகள் முடிந்த போது பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்குதும். முடிஞ்சால் இன்னும் ஒரு முறை தரிசனம் செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நான் அதையும் தவற விட மாட்டேன். பதிவு செய்வேன், உங்களுக்கு தருவேன் அந்த பதிவை. நல்ல ஒரு தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இப்போ இந்த ஆலயத்தை சுற்றி நாங்கள் வந்து வாசல் அருகே நாங்கள் வரப்போகிறோம். பாருங்கோ, நான் கையில் அந்த அர்ச்சனை பையெல்லாம் வச்சிருக்கிறேன். நாங்கள் அந்த அர்ச்சனை பையை வந்து வாங்குறதுக்கு வந்து மறந்துட்டோம். அப்போ அங்கே இருந்த அந்த ஐயா, ஐயரண்டு தானே சொல்லுவோம், அவர் நீங்கள் ஏன் அர்ச்சனை பை வாங்க இல்லைன்னு சொல்ல, நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்றது உங்களுக்கு தெரியும். சில அதை வாங்குறதுக்கு நாங்கள் மறந்துட்டோம். இந்து சமயத்தவர்களாக இருந்தால் முழுமையாக தெரியும் என்னென்ன செய்ய வேணும் ஆலயத்துக்குள்ளே போயேன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் அந்த விசேஷத்தை வந்து நாங்கள் மறந்துட்டோம். உடனே ஐயா சொன்னார், நான் உங்களுக்கு அந்த அர்ச்சனையை தர்றேன்னு சொல்லி எங்களுக்கு தந்து நிறைவாங்களை ஆசீர்வாதம் செய்திருந்தார். அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு. பாருங்கோ, அந்த கண்ணகை அம்மனுடைய கதைகள் சொல்லும் அழகான சிற்ப வேலைப்பாடுகள். அங்கே அந்த அம்மன் வந்து தரிசனம் மிகவும் சிறப்பாக இருந்தது, மிகவும் சந்தோஷமாக இருந்தது. வடிவாக நாங்கள் தரிசனம் செய்து கொண்டு அழகாக சுற்றி பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயங்களுடைய சிறப்புகள் அநேகமாக எல்லாருக்கும் தெரியும். என்னென்னு சொன்னால் விசேஷமான பூசைகள் இங்கே நடக்கிறது எல்லாரும் ஒரு அறிஞ்ச ஒரு விஷயம்தான்.
தூங்குற இடம் இல்லாமல் அதில் இருக்குது.
அதாவது அந்த கடல் நீரில் விளக்கெரிகிறது ஒரு விசேஷம்னு சொல்லுவினோம். மற்றது இங்கே வந்து கிணறுகள் இருக்குதுன்னு சொல்லுவினோம். அந்த கிணறுல வந்து தண்ணிகள் எல்லாம் நிரம்பி வழியுமாம். கடலுக்கு அருகில் தான் இருக்குது. ஆனால் கடல் மட்டத்தை மீறி அந்த கிணறுகளால் இருந்து தண்ணி எந்த நேரமும் வழிஞ்சு கொண்டிருக்குமாம். அதில் ஒரு கிணறை நாங்கள் பார்த்து நாங்கள் நினைக்கிறேன் இன்னும் ஒரு கிணறு ஒரு தூரத்தில் இருக்குமோ என்னவோ தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்க.
இந்த கிணத்தால் வந்து தண்ணி எப்பவும் வடிஞ்சு கொண்டு இருக்குமாம்.
இந்த ஒரு கிணறைத்தான் எங்களால் பார்க்க முடிஞ்சது.
பாருங்க, இதான் அந்த கிணறு. உங்களுக்கு காட்டுறதுக்காக போகிறேன்.
இந்த கிணறையும் நாங்கள் பார்த்து நாங்கள் மேல் மட்டத்தில் தான் தண்ணி இருக்குது.
தண்ணி எப்பவும் வடிஞ்சு கொண்டிருக்கும்னு சொல்லுவேன்.
ஆனால் நல்ல தண்ணீர், குடிநீர் என்று சொல்லி அங்கே சொல்லிச்சினோம்.
மேல் மட்டத்தில் தான் நிற்கிது தண்ணி.
அதையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு வந்தோம். அப்படியே நாங்கள் இந்த கிணத்தை பார்த்துட்டு வெளியில் வந்து நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தாங்கள். அந்த அனிச்ச மரத்தில் வந்து பால் வடிஞ்ச என்று சொல்லி ஒரு அதிசயம் உண்டு நடந்ததுன்னு சொல்லி கூறியிருந்தவ.
வாங்க போ.
அந்த மரம் நான் போன தடவை பார்க்கல நல்ல செழிப்பாகவும் அழகாகவும் பெரிய ஒரு மரமாக இருந்தது.
பாருங்க, இதுதான் அந்த பால் வடிகிற மரம்.
ஆனால் இந்த வருஷம் வந்து அது கொஞ்சம் சரிஞ்சு விழுந்திருந்தாலும் உயிர் உள்ள ஒரு மரமாக எங்களால் பார்க்க முடிஞ்சது.
ஆனால் அந்த பால் வடிகிற மரம் வந்து சரிஞ்சு போயிருக்குது. முதல் முறை நாங்கள் பார்க்க நல்ல செழிப்பாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரம் வந்து விழுந்து
அது ஒரு சந்தோஷம். அதான் இந்த மரம். அந்த மரத்தை நோக்கித்தான் நான் போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க.
ஆனால் உயிரோட வாடுது.
மக்கள் தங்களுடைய வேண்டுதல்களுக்காக அதில் சில வழிபாடுகளையும் செய்திருக்கிறத எங்களால் பார்க்க முடிஞ்சது.
இதுதான் அந்த மரம்,
அதாவது நந்தி கடல் அருகே ஒரு அனிச்ச மரம். அந்த அனிச்ச மரம் மிகவுமே அதிசயம் வாய்ந்த ஒரு மரமாக அழகாக அங்கே காட்சியளிக்குது. அந்த மரத்தை நானும் ஒருக்கா தொட்டு பார்த்துட்டு வந்திருக்கிறேன். மிகவும் சந்தோஷம். பாருங்க, நல்ல வேல் எல்லாம் அங்கே இருக்குது, குத்தி வைக்கப்பட்டிருக்குது. கடற்கரையோடு இந்த ஆலயம் அமைஞ்சது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்று தான் சொல்ல வேணும்.
Nanthikadal.
என்னென்னு சொன்னால் இயற்கையோடு அமைந்த இந்த ஆலயம் மிகவும் ஒரு மக்களுடைய தரிசனத்துக்கும் மிகவும் ஒரு என்னென்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
பாருங்க, Nanthikadal.
அவ்வளவு ஒரு புத்துணர்வாக இருந்தது அந்த இடத்துல. அதுவும் மாலை நேரம் நாங்கள் அந்த இடத்துல நின்று நாங்கள் நல்ல இதமாக இருந்தது. நல்ல ஒரு வழிபாடு, நல்ல ஒரு இயற்கையை நாங்கள் அனுபவித்த ஒரு சந்தோஷம் மிகவும் சிறப்பாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் எங்களுடைய உறவினர்களுடைய வீடும் அங்கே இருக்குது, அவர்களை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கின்றோம். இந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய சிறப்பான தரிசனம் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோடும் மன நிறைவோடும் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இந்த காணொலியை உங்களுக்கு தரணும்னு சொல்லி நான் நீண்ட நாளாக காத்திருந்தேன். நான் என்னென்னு சொன்னால் ஏற்கனவே உங்களுக்கு கூறின மாதிரி நான் ஒரு பதிவு செய்த நான் அதை உங்களுக்கு தர முடியாமல் என்னை அறியாமலேயே அது என்னுடைய காணொளி அது அழிந்து விட்டது. என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இந்த பதிவை வந்து உங்களுக்கு சிறப்பாக தந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். தந்திருக்கிறேன்னு சொன்னால் அது வந்து இந்த கண்ணகி அம்மனுடைய சிறப்பான ஒரு ஆசீர்வாதம் என்று தான் சொல்ல வேணும். இதே போன்ற சிறப்பான காணொளிகளை உங்களுக்கு நான் தொடர்ந்து தர்றதுக்கு காத்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொளி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் ஒரு சிறந்த காணொளியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வற்றாப்பளை கண்ணகி அம்மனின் ஆசியும் அருளும் கிடைக்கட்டும். நன்றி.